Hi hello, Monday morning breakfast recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகி இட்லி, கம்பு இட்லி, கார சட்னி. ராகி மாவு இருந்துச்சு, அதை வந்து தோசை மாவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்தார இலையில வந்து ட்ரை பண்ணோம். ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம். கார சட்னிக்கு உப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நார்மல் இட்லிக்கும் சரி, இந்த மாதிரி நவதானிய இட்லிக்கும் சரி, செம சூப்பராக இருக்கும். பாருங்கள், செமையாக வந்துச்சு. இந்த இலையில வச்சு அது ஆவி பிடிச்சி சாப்பிடும்போதே அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லு அந்த மந்தார இலையில. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த ராகி இட்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக குண்டாக வந்திருக்கு. அந்த இலையோட வாசனை அப்படியே அதில். இதே மாதிரி இந்த கம்பு இட்லியும் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. பார்த்திங்களா, நல்லா அழகாக ராகி இட்லி வந்துருச்சு. அதோட கார சட்னியை வச்சு தொட்டு சாப்பிடும்போது செம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கார சட்னி ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வந்து எடுத்து ஒரு பைட் வச்சா செம டேஸ்ட்டு, காரசாரமாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.